வணக்கம், இது Tamil Lanka செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்கேன் ஆய்வில் மேலும் பல மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. செம்மணியை பார்வையிட்ட இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. அர்ச்சுனா ராமநாதன் சிஐடியில் ஆஜர். யாழில் பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்வில் நித்திரை கொண்ட கல்வி அதிகாரிகள். புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம். யோசித மற்றும் டெய்சிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் பல இடங்களில் மனித எச்சங்கள் இருப்பது ஸ்கேன் ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. ஏற்கனவே இரண்டு புதைகுழிகள் அடையாளப்படுத்தப்பட்டு அந்த இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஜிபிஆர் ரக அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முன்னதாக பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்டது. எனினும் அதற்கான அனுமதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனையடுத்து ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்து ஸ்கேன் இயந்திரத்தை பெற்று ஆய்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது பல இடங்களில் மனித எச்சங்கள் காணப்படுவதை ஸ்கேன் இயந்திரம் அடையாளப்படுத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். அதேவேளை செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களான ஆடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காட்டும் வகையில் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை பார்வையிட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் இன்று செம்மணி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிட்டனர். மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர்களான கலாநிதி ஜெகன் குணத்திலக்க, பேராசிரியர் தை தனராஜ் மற்றும் பேராசிரியர் பாத்திமா பர்ஷானா ஹனீபா ஆகியோருடன் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜ் உள்ளிட்ட குழுவினரை நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன்பொழுது புதைகுழி அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் மற்றும் அங்கிருந்த துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இன்று வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் விசாரித்ததில் பேஸ்புக்கில் இட்ட ஒரு பதிவை அடுத்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்த நிலையில் சற்று முன் அங்கிருந்து வெளியேறினார். யாழில் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொண்ட நிகழ்வில் வடக்கு அதிகாரிகள் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் முடிவுகளின் பிரகாரம் வடமாகாணம் பின்தள்ளப்பட்டமை தொடர்பில் பிரதமர் தலைமையில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்பொழுது பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய உரையாற்றிக் கொண்டிருந்த நிலையில் சில கல்வி உயர் அதிகாரிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பிரதமர் வடக்கு கல்வி நிலை பின்னோக்கி செல்வதற்கு அதிகாரிகளின் அசமந்த போக்கே காரணம் என்று குறிப்பிட்டார்.
இலங்கையில் புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசாங்கத்தால் செயற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கு பெற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். திருமணத்திற்கு பின்னர் தங்கள் சொந்த வீட்டில் வாழ விரும்பும் இளம் தலைமுறையினரின் கனவை இந்த திட்டம் நிறைவேற்றும் என அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகளை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கொழும்பு மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். எனினும் இந்த வழக்கை விசாரிக்கும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன இன்று விடுமுறையில் உள்ளதால் வழக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கிடைப்பட்ட காலப்பகுதியில் முறைகேடாக ஈட்டிய ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மூன்று தனியார் வங்கி கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டம் அதிபரால் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. கம்பெனிகள் திருத்த சட்டமூலத்தில் சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார். கம்பெனிகள் திருத்த சட்டமூலம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamil Lanka செய்திகள் நிறைவடைந்தன. Tamil Lanka செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.